தமிழகத்தில் நடப்பது எல்லாம் ஒரு ஆட்சியா? கேவலமான ஆட்சி, வெட்கமில்லாத ஆட்சி, பொம்மை முதல்வரின் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனத்தை தற்போது பகிரங்கமாக பங்கமாக தற்போது கலாய்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு எடப்பாடி வந்திருக்கிறாரா? எடப்பாடி பழனிசாமி வந்து விட்டாரா? இதை பற்றித்தான் இந்த காணொலியில நம்ம தெள்ள தெளிவா பார்க்க போறோம். வீடியோவை நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் என்னன்னா, முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நிறைய விதமான விஷயங்கள் வந்து நம்ம பத்தி பேச வேண்டியது இருக்கு. இப்போ ரீசன்ட் டைம்ல இந்த நேற்றைய முன்தினத்திலிருந்து கள்ளக்குறிச்சி விவகாரம் ரொம்ப இதுவா போனது மட்டும் இல்லாம, உள்ள நான் என்ட்ரானா என்ன ஆகுன்ற மாதிரி நம்முடைய தளபதி அவர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் வருகிறார். அவர் வந்தது மட்டுமல்லாமல் அவர் செய்யக்கூடிய பேச்சுக்கள், செய்யக்கூடிய செய்கைகள், ஆன்லைன் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவரின் மீது தொடர்ந்து பழிச்சொற்கள் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வீசப்பட்டது. ஆன்லைன் அரசியல் நான் சொல்றீங்க இருங்கடா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில திமுக அரசிற்கு தன்னுடைய முதல் கண்டனத்தை, கண்டனம்னு சொல்ல முடியாது, அலட்சியமாக விட்டிருக்கிறாங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்து பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ A to Z எல்லாத்தையும் சொல்லி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தில் நடப்பது எல்லாம் ஒரு ஆட்சியே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டமான பதிலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்திருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன நாள் என்பது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ராகுல் காந்தியுடைய பிறந்த நாள், ஓகேங்களா? அதற்கெல்லாம் வாழ்த்து தெரிவிக்காத நம்முடைய ராகுல் காந்தியுடைய பர்த்டேக்கெல்லாம் விஷ் பண்ணாமல் இருக்கக்கூடிய நம்முடைய விஜய் பிஜேபிக்கு ஆதரவான கருத்துக்களை பேசுவது போல உள்ளதே ரீசன்ட் டைம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு அப்படின்றது முன்வைக்கப்பட்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நடப்பது எல்லாம் ஒரு ஆட்சியே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒரு மிக முக்கியமான ஒரு கேவலமான ஆட்சி, பொம்மை முதல்வரின் ஆட்சி. ஸோ முதலமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடும் விமர்சனங்கள் அப்படின்றது ஒரு புறம் எழுப்பப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இதற்கெல்லாம் கள்ளக்குறிச்சி விவகாரம் ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணத்தில் இது நடந்துச்சுல்ல, அப்பவே கவர்மெண்ட் இதுக்கான ஆக்ஷனை எடுத்திருந்தா இந்நேரம் எவ்வளவோ மாறி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் கடும் விமர்சனம் அப்படின்றது தொடர்ந்து எழுப்பப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே நம்ம இப்ப சொல்ல வரது என்னன்னா, தமிழ்நாட்டில் நடக்கிறதெல்லாம் ஒரு ஆட்சியா அப்படின்ற ஒரு சூழலுக்கு உருவாக்கி விட்டு இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் அடுத்தடுத்த அந்த தேர்தல் முடிவுகள் என்பது யாருக்கு சாதகமாகவும் யாருக்கு பாதகமாகவும் போய் முடிய போகிறது என்பது வேற தெரியல. அது வேற ஒரு பக்கம் பிரச்சனை. 2026 தேர்தல் நல்லவேளை 2024 தேர்தலுக்கு முன்பு நடக்கல, ஆனா இது இடைத்தேர்தலை பாதிக்கலாம். ஏன் விக்கிரவாண்டின்றது பக்கத்துல.